வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கம கமன் மனம் வீசக்கூடிய ஒரு சூப்பரான ரசப்பொடி. இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மிளகு 150 கிராம் எடுத்துருக்கேங்க. இந்த மிளகு ரொம்ப சூப்பராக காட்டமாக இருக்குங்க. இது உழவன் குரல் ராஜ்குமார் தம்பிட்ட வாங்கினதுங்க. வெந்தயம் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி துவரம்பருப்பு 100 கிராம். மிளகு இது நல்லா காட்டமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. வெந்தயம் நல்லா குளிச்சு தருங்க. மல்லி 100 கிராம், சீரகம் 100 கிராம், துவரம்பருப்பு 100 கிராம். அதேமாதிரி வெந்தயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது தவிர கருவேப்பிலை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மிளகா வத்தல் ஒரு 150 கிராம். நீங்கள் கருவேப்பிலையை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து உடச்சிங்கன்னா உடையணுங்க. இந்த மாதிரி சருகாகணுங்க. இது தவிர ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேங்க, கடைசியில் சொல்கிறேங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ துவரம்பருப்பு வறுக்கலாம். இந்த பொடிக்கு நீங்கள் பாசிப்பருப்பும் கொஞ்சம் சேர்க்கலாங்க. அரை கப்பால் சேர்த்துக்குங்க. துவரம்பருப்பு சேர்த்துட்டு வறுக்கலாம். பொதுவாக ரசப்பொடி கரைக்கும் போது மாதக்கணக்காக அரைச்சி வச்சிங்கன்னா அந்த வாசனை இருக்காதுங்க. அதனால் அப்பப்போ அரைச்சிக்குங்க. நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி ரசப்பொடி ரெடி பண்ணுவேங்க. நீங்கள் வீட்டில் இருக்கவங்களா இருந்தால் 15 நாளைக்கு ஒரு முறை அரைச்சிக்குங்க. அப்போ ரசம் நல்லா வாசனையாக இருக்குங்க. பருப்பு வறுத்துட்டாங்க, இப்போ எடுத்துடலாம். பருப்பு நல்லா வறுபடணுங்க, ஆனால் கருகாமல் பார்த்துக்குங்க. இப்போது கட்டி பெருங்காயத்தை வறுக்கலாங்க. பொடிகளுக்கு பெருங்காயம் சேர்க்கும்போது நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்காதீங்க, கெட்டி பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு பொடி பண்ணுங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, மணமாக இருக்குங்க. பெருங்காயத்தை நல்லா பொரிய விட்டு வறுத்துடுங்க. பெருங்காயம் பொரிஞ்சிருச்சுங்க, இப்போ எடுத்துடலாம். அடுத்து மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி நல்லா வறுபடணுங்க, ஆனால் கருக்கக்கூடாதுங்க. சிம்மில் வச்சு வருங்க. மல்லி நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வரணுங்க. நல்லா வறுபட்டுச்சுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ எடுத்துடலாம். பொருட்களை காய வச்சு அரைக்கிறத விட இந்த மாதிரி வறுத்து அரைச்சிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்குங்க. மல்லி எடுத்துடலாங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகேங்க. இப்போ வெந்தயம் வந்து நல்லா வறுபடணுங்க, ஆனால் கருகாமல் பார்த்துக்குங்க.
கருகுனா கசந்துருங்க. அதனால் மிதமாக வறுத்துக்குங்க. வெந்தயம் வறுபடிச்சுங்க. நல்ல வாசனை வருதுங்க. இப்போ வெந்தயத்தை எடுத்துடலாம். இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு மிளகு சீரகம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்குங்க. நல்ல வாசனை இருக்குங்க. சீரகத்தை வறுத்துக்கலாம். சீரகத்தை வறுத்து பொடி பண்ணி கசாயம் வச்சு குடிக்கலாங்க. சீரகம் அவ்வளோ நல்லதுங்க. உடம்புல இருக்கிற கெட்ட நீரை வெளியேற்றுங்க. சீரகம் வறுபிடிச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். பொதுவாக சீரகம் சோம்பு எந்த அளவுக்கு நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, கன்சீவான பெண்களுக்கு கசாயம் வச்சு கொடுப்பாங்க. கெட்ட நீர் வெளியேறுங்க. பொதுவாக மிளகு அதிகம் சேர்த்துக்கணுங்க. நம்ம உணவில் மிளகோட பங்கு அதிகம் இருக்கணுங்க. மிளகு வறுப்பிடிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேங்க. தோலோடு பூண்டை தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ அது கடாயில் வறுக்கலாம். இது 2 முழு பூண்டுங்க. ரசத்துக்குனால தோல் எடுக்க தேவையில்லைங்க. இதை அப்படியே வறுக்கலாம். இது நல்லா வறுபடணுங்க. சருகாக காயணுங்க. அந்தளவுக்கு வறுக்கணுங்க. இந்த பூண்டை நல்லா வறுத்துட்டு வெயிலில் காய வச்சு கூட எடுத்து வைக்கலாங்க. பூண்டு நல்லா வறுபட்டுச்சுங்க. அடுத்து சேர்க்க போகிறது மிளகா வத்தலுங்க. மிளகா வத்தல் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நான் சேர்த்துறேங்க. நீங்கள் மிளகா வத்தல் வறுக்கும்போது ஒரு துளி எண்ணெய் சேர்த்து கூட வறுக்கலாங்க. நல்லா முறுமுறுப்பாக இருக்குங்க. வறுபிடிச்சிக்க எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை ஏற்கனவே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை நல்லா காஞ்சிருக்குங்க. இருந்தாலும் வறுக்கலாங்க. இது உடையணுங்க. நல்லா முறுமுறுப்பாக இருக்கணுங்க. நல்லா வறுக்கலாங்க. கருவேப்பிலை எப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பொடியை எல்லாத்துலேயும் சேர்க்கலாங்க. கருவேப்பிலை இந்த மாதிரி பிடிச்சா புடையணுங்க, உடையணுங்க. நல்லா வறுப்பிடிச்சுங்க. இப்போ இந்த கருவேப்பிலை கூட வறுத்து வச்சுருக்க இந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வறுக்கலாம். நல்ல வாசனை வருதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டோங்க. நம்ம ரசத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் இதில் இருக்குங்க. இந்த பொடி ஒன்று கைவசம் ரெடியாக இருந்தால் எப்போல்லாம் ரசம் கேட்குறாங்களோ சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ரசம் வச்சு கொடுத்துடலாங்க. வறுத்த அந்த பொருட்கள்லாம் ஆறணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. ஓகேங்க. இந்த பொடியை வச்சு ஏற்கனவே ரசம் வீடியோ போட்டிருக்கேங்க. லிங்க் தரேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இந்த பொடியோட சீக்ரெட் கல்யாண வீட்டு சமையல்காரர் சொன்ன பொடிங்க. அதனால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோவில் தக்காளி வெத்தலை ரசத்துக்கு இந்த பொடியை பயன்படுத்தி செஞ்சுருக்கேங்க. வீடியோ பாருங்கள். இப்போ இது கூட விரலி மஞ்சள் சேர்த்துக்குங்க.
வறுத்த எல்லா பொருட்களும் நல்லா அரிச்சுங்க. கருவேப்பிலையும் பூண்டையும் தனியாக நுணுக்கலாங்க. ஒன்று ரெண்டு அரைச்சிக்கோங்க. நீங்கள் மிக்சியில் கொடுத்து அரைக்கிறாந்தா மொத்தமாக அரைச்சிக்கலாங்க. நாம் மிக்சியில் அரைக்கிறனால தனித்தனியாக அரைச்சிக்கலாங்க. இப்போ மற்ற எல்லா பொருட்களையும் சேர்த்து பிடிக்கலாம். பருப்பு மிளகாத்தூள் தனியாகவும் மிளகு சீரகம் வெந்தயம்லாம் சேர்த்து தனியாகவும் பொடிச்சிக்கலாங்க. வீட்டில் பிடிக்கும்போது இதில் என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா நம்ம புரு புருன்னு பிடிக்கலாங்க. ஏன்னா மிக்சியில் கொடுக்கும்போது நைஸாக இருங்க, திப்பி திப்பியாக இருக்கணுங்க. இந்த மாதிரி புரு புருன்னு வரணுங்க. பொதுவாக ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா நைஸாக பொடிக்கிறத விட திப்பி திப்பியாக ஒன்றும் பாதியாக பொடிச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொர கொரன்னு இருக்கணுங்க. இந்த மாதிரி தூள் அரைச்சிக்கோங்க. கடைசியாக மஞ்சக்கிழங்கு சேர்த்து பொடிச்சுக்குங்க. பாருங்கள், நம்ம ரசப்பொடி நல்ல வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. மணக்க மணக்க ரசப்பொடி சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி ரசப்பொடி ரெடி பண்ணி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு பாராட்டுவாங்க. இந்த ரசப்பொடி வச்சு ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே பெசஞ்சு சாப்பிட மாட்டாங்க, ஊற்றி ஊற்றி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொடியில் செஞ்ச ரசத்தோட அந்த லிங்க் கொடுத்துருக்குங்க, நீங்கள் அதையும் பாருங்கள். ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி ரசப்பொடி ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.